லோகு திண்டுக்கல்லிலிருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கின்றார். சூரியன் திக்பலம் மற்றும் வர்க்கோத்தமம் பெற்று இயற்கை நட்பு சாரம் மற்றும் பார்வை பெற்றால் சூரியன் திசாவில் பலன் எப்படி இருக்கும்? மொட்டையான கேள்வி. எப்படிங்க லக்னம் என்னன்னு தெரியாமலே த சூரியனுடைய தசாபுத்தியை தலா தசாபலனை சொல்லுங்க, நான் எப்படி சொல்ல முடியும்? அவர் திக்பலம் வாங்கட்டும், வர்க்கோத்தமம் வாங்கட்டும், என்ன லக்னம்? அவர் லக்னத்துக்கு என்ன ஆதிபத்தியம் பெற்றவர்? அவர் சுபரா யோகரா, பாபரா பகைவரா? என்ன விஷயம்? எந்த விஷயமே இல்லாமல் மொட்டையாக கேட்டால் எப்படி? என்ன லக்னம் வேணுமில்ல? லக்னத்தை வச்சு தானே தசாபலனை நிர்ணயம் பண்ண முடியும். பொதுவாக சூரியன் என்ன பலன் செய்வார்? திக்பலம் பெற்றுவிட்டார், வர்க்கோத்தமம் பெற்றுவிட்டார். பாபராக இருந்தால் பாவ பலனை செய்வார் அதிகமாக, சுபராக இருந்தால் சுப பலனை அதிகமாக செய்வார். அப்படித்தான் சொல்ல முடியும். நீ பொதுவாக நீங்கள் பொதுவாக கேட்டீங்கன்னாக்கா நானும் பொதுவாக தான் பதில் சொல்லுவேன். லக்னங்கள் தேவை இங்கே. உயிர், ஆத்மம், ஜீவன், அதுதான் லக்னம். அந்த லக்னத்துக்கு தானே எல்லா பலனும். ராசி என்பது உடல். ராசிக்கு ஒரு ஒரு விதமான முக்கியத்துவம் என்றால் லக்னத்துக்குத்தான் அதிக முக்கியத்துவம். உயிர் இருந்தால்தான் உடல் இயங்கும், லக்னம் இருந்தால்தான் ராசி இயங்கும். ராசிக்கு மட்டும் பலன்கள் என்பது சரியான வழிமுறையே அல்ல. லக்னம், பிறந்த லக்னம், அதுதான் ஜீவன், அதுதான் ஆத்மம், அதுதான் உயிர். அந்த லக்னம் என்ன என்பதை தெரிந்து கொண்டு அதன் மூலம் அது அடிப்படையில் தானே சூரியன் திசா பலனை நிர்ணயம் செய்ய வேண்டும். எந்த லக்னத்திற்கு அவர் என்ன ஆதிபத்தியம் பெற்றவர், அவர் வந்து அந்த லக்னத்திற்கு சுபர் யோகர், நண்பரா பாவரா பகைவரா, இது எல்லாம் தெரிஞ்சு கொண்டு தானே சூரிய தசையினுடைய பலனை நிர்ணயம் பண்ணணும். அவர் பத்தாம் இடத்துல திக்பலம் இருக்கட்டும், வர்க்கோத்தமும் இருக்கட்டும், லக்னம் லக்னம் தேவை. இந்த லக்னத்துக்கு இவர் இப்படி வேலை செய்வார். அப்போ வர்க்கோத்தமும் பெற்றிருக்கிறார், திக்பலமும் பெற்றிருக்கிறார். அதே சமயத்தில் நீசமாக இருந்தார்னா, நீச பங்கமே இல்லாமல் இருந்தார்னா திக்பலம் எப்படி வேலை செய்யும்? ஸ்தானபலம் வேணும்ல.
துலாத்தில் நீச்சமாயிட்டார் ஐயா. துலாம் பத்தாம் வீடாக வருது மகரத்துக்கு. கணக்கு போட்டு பாரு, சூரியன் திசை எப்படி வேலை செய்யும்ட்டு. அவர் பாபர் பகைவர். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது என்ன ஆகுது? அவர் நீச்சமாகி நீச்ச பங்காம் பெறாமல் இருக்கும் பொழுது பத்தாம் இடத்துல திக்பலமும் வர்க்கோத்தமும் இருக்கும் பொழுது ஒரு பலம் பெற்று விடுவார். ஏன்னா சூரியனுக்கு பத்தாம் இடத்துல எப்போவுமே கேந்திரத்தில் ஒரு பலம் உண்டு. அப்போ அவர் என்ன பண்ணுவார்? அவர் அஷ்டமாதிபதி இல்லையா, அந்த மகர லக்னத்துக்கு கெடுதல் செய்வார் இல்லை. இப்படி ஒவ்வொரு லக்னத்துக்கும் பிரித்து பிரித்து பார்க்கணும். நான் மகர லக்னத்துக்கு உதாரணத்துக்கு சொன்னேன். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் திக்பலம்தான். அதோட வர்க்கோத்தமும் எதில் பெறுவார்? சித்திரை மூணாம் பாதத்தில் வர்க்கோத்தமம் பெறுவார். அப்போ சித்திரை மூணாம் பாதம் யாருடைய சாரம்? செவ்வாயினுடைய சாரம். அவரும் மகரத்துக்கு ஆகாத ஒரு பாதகாதிபதி. அவர் சாரத்தில் வர்க்கோத்தமம் பெறும்போது என்ன பெறுவார்? அதிகமான பாப பலம் பெறுவார். அப்போ தன்னுடைய திசை ஆறு வருஷத்தில் பின்னி எடுத்துருவார். இது மகர லக்னத்துக்கு மட்டும்தான் சொல்லியிருக்கேன். இன்னும் பார்வை பலமெல்லாம் சொல்லவே இல்லை. பார்வை பலம் எந்த கிரகம் பார்த்துருக்குது, எந்த கிரகம் சேர்ந்துருக்குது, இதெல்லாம் நான் சொல்லவே இல்லை. அதெல்லாம் சேர்த்துக்கணும். அதையெல்லாம் சேர்த்துக்கிட்டு தான் லக்ன அடிப்படையிலே அவருடைய ஆதிபத்தியத்து சிறப்பு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு மற்ற கிரகங்களுடைய இணைவு பார்வை பலத்தையும் நிர்ணயம் செய்து கொண்டு அதற்கு பிறகுதான் சூரியன் திசாயினுடைய பலனை நாம் ஆய்வு செய்து நிர்ணயம்.